திருத்தொண்டர் புராணம். ஞானத்தின் திருவுருவை நான் மறையின் தனித்துணையை வானத்தின் மிசையன்றி மண்ணில் வளர்மதிக் கொழுந்தை தேனக்க மலர்கொன்றை செஞ்சடையார் சீர்தொடுக்கும் காணத்தின் எழுபிறப்பைக் கண்களிப்பக் கண்டார்கள். சதகம். கொல்லேனினும் எழுத்தைந்து முழுகோதியாதும் தல்லேனினும் உனை சார்தவம் சார்ந்திலாரை வில்லேனினும் என நீ கைவிடேல் விடேல்கான் நல்லாருடையாய் அவிநாசி நயந்துளானே. திருச்சிற்றம்பலம். வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கன்னி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூட்டி மனம் மகிழ்கின்றோம். அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றைப் பேரொளியால் ஓங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். திருநீரை வளமாகச் சுற்றி பேரொளியிலொற்றி நெற்றியில் ஏற்றணிகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோலக் கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கோயிலை சூழ வலம் வருகின்றோம். அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோ. வான்மிகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம். திருச்சிற்றம்பலம்.
போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். அருள்மிகு சீர்காழிநாத பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் உஞ்சனை அருள்மிகு சீர்காழிநாத பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம்.